ஓம் சர்க்குரு அப்பாவே சரணம். என்ன தங்கம், நான் எத்தனை தடவை சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டேங்கிற. மறுபடியும் உன் கஷ்டத்தை நினச்சி புலம்பி அழுதுகிட்டே இருக்கியே தங்கம். நான் என்னப்பா பண்ண முடியும்? என் வாழ்க்கையில் பிரச்சனைகள் மட்டுமே வந்துட்டுருக்கு. இன்னைக்கு ஒரு பிரச்சனை, நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு மாற்றி மாற்றி கஷ்டங்கள் தான் வருதே தவிர சந்தோஷமான நிகழ்வுகள் என் வாழ்க்கையில் நடக்கவே மாட்டேங்குதுப்பா. இப்படியே இருந்தால் நான் எப்படிப்பா அழுகாமல் இருக்க முடியும் அப்படின்னு தானே தங்கம் நீ என்கிட்ட கேட்குற. அதுக்காக இப்படி வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருந்தீன்னா உன் கஷ்டங்கள் எல்லாம் ஒரே நாளில் சரியாயிருமா சொல்லு? துன்பங்கள் வரப்போ அதை ஏற்றுக்க பழகு தங்கம். கொஞ்சம் பொறுமையாக இரு. ஒரு சில நேரம் சர்க்குரப்பா என்னை காப்பாற்றுவாரு, கைவிட மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்க. ஆனால் ஒரு சில நேரம் என்னென்னா, சர்க்குரப்பா நான் எவ்வளவுதான் வேண்டினாலும் என்னை காப்பாற்றவே மாட்டேங்கிறாரு, என்னை கைவிட்டாரு அப்படின்னு என் மேலேயே கோவப்படுறியே தங்கம். ஏன் தங்கம், உன் மேலே உனக்கு இருக்கிற நம்பிக்கையை விட உன் சர்க்குரு அப்பா என் மேலே நீ நம்பிக்கை வச்சு மூச்சுக்கு முந்நூறு தடவை சர்க்குரப்பா சர்க்குரப்பான்னு என் நாமத்தை உச்சரிக்கிற என் செல்ல பிள்ளை நீ. என் சர்க்குரப்பா என்னை எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றுவாரு, கைவிட மாட்டாரு அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கிற என் குழந்தைய நான் எப்படி தங்கம் கைவிடுவேன் சொல்லு? எல்லாத்துக்கும் நேரம் காலம்னு இருக்குல்ல, அவசரப்பட்டா எப்படி தங்கம்? உன்னோட கர்ம வினைய நீ அனுபவிச்சுத்தானே ஆகணும். உனக்கு வர இருந்த மிகப்பெரிய பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் நான் உன்னை காப்பாற்றிருக்கேன். ஆனால் அது உனக்கு தெரியாது தங்கம். இந்த பிரச்சனையெல்லாம் என் பிள்ளை தாங்கி கடந்து வந்துடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனால் உனக்கு தான் தங்கம் உன் மேலே நம்பிக்கை பொறுமை ரெண்டுமே இல்லை. கஷ்டங்கள் குறைய காலதாமதம் ஆகுதேன்னு நம்பிக்கை பொறுமை இந்த ரெண்டையுமே நீ இழந்துட்ட இல்லையா? கவலைப்படாத தங்கம், நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் சொல்கிறது நீ இப்போ புரிஞ்சுக்க மாட்ட. ஆனால் இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி உனக்கு நம் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையும் கிடைக்கும் பார்த்தியா? அப்போ நீயே இந்த சர்க்குரப்பாவை புரிஞ்சுக்கிட்டு என் இடத்துக்கு வந்து எனக்கு நன்றி சொல்லுவேன். இது நிச்சயம் நடக்கும் தங்கம். நீ வேணா பாரு, இது நிச்சயமாக நடக்கும். சர்க்குரப்பா இப்படி சும்மா நம்மளை சமாதானப்படுத்துறதுக்காக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நீ நினைக்காத. நிஜமா இது ஒரு நாள் நடக்கும். அப்போ நீயே இந்த சர்க்குரப்பாவை புரிஞ்சுக்குவ. ஆமாம், சர்க்குரப்பா நமக்கு நல்லது தான் செஞ்சிருக்காரு. நாம தான் தேவையில்லாமல் வருத்தப்பட்டு அழுது நம்ம உடம்பையும் கெடுத்துக்கிட்டோம், மனசையும் கெடுத்துக்கிட்டோம் அப்படின்னு நீ அப்போ புரிஞ்சுக்கவ தங்கம். இது நிச்சயமாக நடக்கும் பாரு. உன் துன்பங்கள் எல்லாமே விலகிரும். இப்போ நீ எந்த அளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கியோ அது எல்லாமே சீக்கிரமாக சரியாயிரும் தங்கம்.
எல்லாமே மாறி உனக்கு நீ விரும்பிய மாதிரியே நிச்சயம் ஒரு நல்ல சந்தோஷமான அமைதியான ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உன்னோட கடன் பிரச்சனைகள், உடன் பிரச்சனைகள் எல்லாமே சரியாக இருந்தாங்க. எல்லாரோட வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்கும் தங்கம். நீ நினைக்கலாம் காசு பணம் இருக்கிறவங்க வாழ்க்கையிலெல்லாம் பிரச்சனையே இருக்காது, அவங்க எல்லாருமே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்னு. அது அப்படி கிடையாது தங்கம். அவங்க வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள் இருக்கும், சரியா? நீ எப்பவுமே உன் வாழ்க்கையை மற்றவங்க வாழ்க்கையோட ஒப்பிடாத. உனக்கு கிடைச்சிருக்கிறத வச்சு நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிற வழியை பார்க்கணும் தங்கம், சரியா? எல்லாமே மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும்.